بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
الحمد لله رب العالمين.
எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன்.
الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்,
مالك يوم الدين.
தீர்ப்பு நாளின் அதிபதி.
إياك نعبد وإياك نستعين.
எனவே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம்.
اهدنا الصراط المستقيم.
எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறிச் செல்லாதவர்கள்.
ஹலோ, என் பேர் கோவிந்தராஜ், அஹ், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். எனக்கு என்ன, குரான் வந்து இறைவனால் அருளப்பட்டது, ஹதீஸ் வந்து அவங்க வாழ்க்கை வரலாறுல தொகுத்து வழங்கப்பட்டது. இப்போ என்ன இதில் வந்து நிறைய பேர் அவங்க வந்து அறிவித்தது வந்து சில பேர் அஹ், இது வந்து என்ன சொல்கிறது, சரி எனக்கு
ஏன் நீங்க தமிழ்ல சொல்லுங்க, உங்களுக்கு விளங்குன மாதிரி.
இல்லை இல்லை நாம் வந்து உம், ஒரு குரானை படிக்கும்போது இல்லை ஹதீஸை படிக்கும்போது இவங்க வந்து அஹ், முரண்பட்டவர்கள் இது வந்து இது பற்றி சொல்லி போட்டிருக்காங்க.
ஆ சரி சரி.
ஐயா, இது வந்து அதெல்லாம் எடுத்துட்டோம்னா சரியானது மட்டும் படிச்சா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா விளங்குவாங்கல்ல.
ம் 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 சரி சரி சரி. அது என்ன கேட்குறாங்கன்னா, குரானு கடவுளால் இறக்க இறக்கப்பட்டது, அது அப்படி இருக்கு. ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹதீஸ் என்னன்னா நபிகள் நாயகம் குரானுக்கு விளக்கமாக சொல்லிய விஷயங்கள், குரானா வாழ்ந்து காட்டிய விஷயங்கள் தான் ஹதீஸ். இப்ப அந்த ஹதீஸ்கள்ல அவர் படிச்சிருக்கிறாரு, அதனால கேட்கிறாரு. இந்த ஹதீஸ்கள்ல என்ன இருக்கும்னா, சில ஹதீஸ்களை போட்டுட்டு இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது, இதை நம்ம சட்டம் இயற்றுறதுக்கு ஏத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்படி பலகீனமானதா இருந்தா அதையெல்லாம் நீக்கிட்டு பலமான சரியான மானதவன்ட்டு வச்சா நாங்க வாசிச்சுட்டு போயிருவோமே அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இதுக்கு கொஞ்சம் வரலாற்று பின்னணி வேணும். இஸ்லாத்தை பொறுத்தவரை நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் கடவுளிடமிருந்து செய்தி வந்தது, அதை தொகுத்து பிற்காலத்தில் தொகுக்கப்பட்டு நூலாக வழங்கப்பட்டிருக்கிறது திருக்குர்ஆன். நபிகள் நாயகம் இருபத்தி மூணு ஆண்டுகளாக வாழ்ந்த போது இந்த திருக்குர்ஆன் இல்லாத நிறைய விஷயங்களை அவங்க இதற்கு விளக்கமாக கத்து தந்திருக்கிறாங்க. அது வந்து அன்றைய காலத்துல உள்ள நபித்தோழர்களுக்கு மட்டுமில்ல, அது எல்லாருக்கும் உலக இந்த இப்போ இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் கத்துக் கொடுத்தது.
அப்ப எப்படி தொழுவது, எப்படி நோன்பு வைக்கிறது, எப்படி இந்த குடும்ப வாழ்க்கை வாழ்வது, எப்படி இந்த எல்லா தெளிவான விளக்கங்களும் ஹதீஸ்கள்ல இருக்கு. அப்ப இந்த விளக்கங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வரை நபிகள் நாயகத்திற்கு பிறகு இதெல்லாம் எழுத்து வடிவில் கொண்டு வரப்படாம வாய் வழக்கிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டுக்கிட்டு வந்தது. அதற்கு பிறகுதான் அதை தொகுத்தாங்க, தொகுத்து எழுதுனாங்க ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான். அப்ப தொகுத்து சொல்றேன் சொல்றேன் நான் கேட்ட கே பதிலுக்கு வந்துடுறேன்.
நபி
தொகுத்தாங்க, சொல்லுங்க, கேளுங்க கேளுங்க.
அதாவது நபிகள் நாயகத்துக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. அப்படின்னா அந்த காலத்துல படிப்பு இருந்திருக்கு.
ம்
அப்ப அவர் வந்து அந்த இதெல்லாம் வந்து அவரே எழுதி இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனைகள் இவ்வளவு சந்தேகம் இதெல்லாம் வராதில்ல.
ம் ம் சரி சரி, இது ஒரு வேற ஒரு கேள்வி, அதுக்கும் சொல்லுவோம் நம்ம பதில். அதாவது நபிகள் நாயகத்திற்கு படிக்க தெரியும். அப்ப இந்த விஷயத்தை சொல்லிட்டு சொல்லுவோம். அப்ப நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தொகுக்கப்பட்ட போது சிலர் வந்து வேண்டுமென்ற எப்படி அப்படின்னா பொருள்கள் விற்பதற்காக விளம்பரத்திற்காக எல்லாம் சில செய்திகளை கலந்தாங்க. நபிகள் நாயகம் சொன்னார். இப்ப எப்படி வந்து பிரபலமான ஆட்களை வச்சு இந்த நம்ம ஊர்ல அந்த பூஸ்ட் விற்கிறதுக்கு சிறந்த கிரிக்கெட் வீரரை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து நபிகள் நாயகம் பேரை சொன்னா எந்த பொருளும் வித்துடலாம். அப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்ப அதனால நபிகள் நாயகம் சொன்னார்னு அவங்க பொருளை வாங்கி சாப்பிடுறதுனால கூலி கிடைக்கும், கடவுள் சொர்க்கம் தருவாருலாம் சொல்லி விளம்பரப்படுத்தினாங்க. இதையெல்லாம் ஹதீஸாத்தான் தொகுத்தாங்க. அப்ப பின்னால் வந்தவங்க இது சரியான செய்தி தப்பான செய்தின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதற்கு ஒரு அளவு முறையை நிர்ணயித்தார்கள். என்ன அப்படின்னா, இந்த சொன்ன ஆட்கள் யாராருங்கிறத தொகுக்கிறது, அவங்களுடைய முழு வாழ்க்கை வரலாறுகளை தொகுத்து அவருடைய நம்பகத்தன்மை என்னெல்லாம் விசாரிச்சு அறிஞ்சு அந்த அடிப்படையில வந்து இது சரியானது தப்பானது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்தாங்க. அப்ப அப்படி வந்து தொகுக்கப்பட்ட செய்திகள் ஒரு ஒரு இப்ப உதாரணத்துக்கு புகாரி அப்படின்னு ஒரு ஹதீஸ் புத்தகம் இருக்கும். இந்த புத்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதை தொகுத்தவர் பேரு புகாரி, புகாராங்கிற ஊருக்காரரு, அவர் தொகுத்தவர். அப்ப அவர் தொகுத்து வச்ச புத்தகத்தை அப்படித்தானே வச்சிருக்க முடியாது, அடையாளம் காட்டலாம். எப்படி அடையாளம் காட்டலாம்னா, இது வந்து சரியானது, சரியான அறிவிப்பாளர்கள் சரியான நபர்கள் மூலமாக வந்த செய்தி, இது சரியான நபர்கள் இல்லாதவர்கள் மூலமாக வந்த செய்தி அப்படின்னு அதுக்கு அலி குறிப்பிட்டே இருக்கு. அவர் புத்தகம் அதுல போய் வேற ஆள் கை வைக்க முடியாது இல்லையா? அப்ப அதுதான் அது அப்படி இருக்கிறதுக்கு உள்ளது. அப்ப சரியான செய்திகளை எல்லாம் தொகுத்து தொகுத்து வேற வேற புத்தகங்களா நிறைய வந்திருக்கு. தொகுத்து தொகுத்து அந்த புத்தகத்துல இருந்து நீக்க முடியாது. சரியான செய்திகளையா எடுத்து எடுத்து வேற வேற புத்தகங்களா நிறைய போட்டிருக்காங்க. அந்த மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு தர்றதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். அந்த மாதிரி செய்திகள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த தலைப்புகள்ல கூட உங்களுக்கு புத்தகங்கள் கிடைக்கும், ஏற்பாடு செய்யப்படும். அந்த புத்தகங்களை வாங்கி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இப்ப இன்னொன்னு என்ன கேட்கிறாங்கன்னா, முகமது நபி வாழ்ந்த காலத்துல எழுத்தறிவு அவங்களுக்கு அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது. அப்ப இதை வந்து அந்த நேரத்துல எல்லாத்தையும் எழுதி ஒரு பாதுகாத்து வச்சிருந்தா பிரச்சனை இல்லாம போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எழுதப்பட்டது எது எழுதப்பட்டதுன்னா, திருக்குர்ஆனை எழுதுவதற்கென்று நபிகள் நாயகம் ஒரு குழு வைத்திருந்தார்கள். அவருக்கு எழுத படிக்க தெரியாது, ஒரு குழு வச்சிருந்தாங்க. இந்த குழு வந்து திருக்குர்ஆனுடைய ஒரு செய்தி வந்த உடனே இந்த குழுவினர் எல்லாரையும் அழைச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குன்னு சொல்லிடுவாங்க. சொல்லப்பட்ட அந்த செய்தியை அவங்க எழுதி வச்சுக்கிடுவாங்க. நபிகள் நாயகத்தினுடைய இறப்பு வரைக்கும் இப்படி தொகுக்கப்பட்டுக்கிட்டே வந்தது, எழுதி எழுத்தர்கள் பதிஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அவங்களுடைய இறப்புக்கு பிறகு அடுத்த கலீஃபானாவான அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த எழுத்தர்களை எல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் அமர வச்சு உங்க செய்திகளை எல்லாம் தூங்கன்னு ஒண்ணு ஒண்ணா தொகுத்துட்டு பழைய அவங்க அவங்க தொகுத்த குறைபாடான ஏடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஒட்டுமொத்த புத்தகமாக உருவாக்கப்பட்டது. இப்படி செஞ்சாங்க. இதுல வந்து ஒரு ஏற்பட்டு போன ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ஏற்பட்டு போன ஒரு குறைபாடு என்ன அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்த குர்ஆனை எழுதுறவங்களுக்கு சொன்னாங்க, நீங்க வந்து நான் வந்து வஹீன்னு எதை சொல்றேனோ அதை மட்டும் எழுதணும், நானா சொல்ற விளக்கங்களை நீங்க எழுதிக்கிற கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டும் குழம்பிரும், அவங்களுடைய சுய பேச்சும் கருத்து கடவுளிடமிருந்து வந்த செய்திகளும் குழம்பி விடும் அப்படிங்கிற காரணத்துக்காக இதை மட்டும்தான் எழுதணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எழுதப்பட்டுருச்சு, கரெக்டா எழுதிட்டு வந்துட்டாங்க. அப்ப அவங்க சுயமா கொடுத்த விளக்கங்கள் புரியப்படலை. நபித்தோழர்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு பிறகும் கூட அதற்கு பின் வந்தவர்கள் என்ன விளங்கி கொண்டார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகர் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கடைசி வரைக்கும் எழுதவே கூடாது போல நிறைய பேர் விளங்கிட்டாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால நீண்ட காலமா எழுதப்படாம இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் குளறுபடி இருக்கு, இதுல நிறைய பேரு அவங்களுடைய சுய லாபங்களுக்காக அவன் சொந்த கருத்தை செய்தியை கலக்கிறான் இப்படிங்கிற ஒரு நிலை வந்தவன்னா பதிஞ்சாங்க. அதான் இந்த இடைவெளிக்கு காரணம்.